Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து தசராக்கு அடுத்த நாள் 11வது தசரா வந்து கோயிலில் போய் காப்பு கட் பண்ண போகிறோம். அதாவது காப்பு வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம 10 நாள் விரதம் இருந்தோம்ல, காப்பு கட்டி மாலை போட்டு அதை வந்து கலத்த போகிறோம். அந்த 11வது நாள் தசராவோட தான் குலசையில் வந்து அம்மன் வந்து சப்பரம் ஊர் சுற்ற போவோம். காலையிலே கிளம்பிரும் சப்பரம். ஊர்லாம் சுற்றிட்டு ஒரு ஈவினிங் போல் தான் வரும். சில நேரம் லேட்டாகும், சில நேரம் சீக்கிரமே வந்துடும். இந்த வாட்டி ஒரு 4:30க்குள்ளே வந்துருச்சு சப்பரம். சப்பரம் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மனுக்கு வந்து காப்பு அவுக்கணும். அதுக்காக வந்து கொடியை இறக்குவாங்க. இறக்கிட்டு அம்மனுக்கு காப்பு அவுப்பாங்க. அவுத்துட்டு அப்புறமா நம்ம மக்கள்லாம் போயிருப்போம்ல, நம்மளுக்கெல்லாம் காப்பு கட் பண்ணி விடுவாங்க. இது வந்து நம்ம ஊரில் வைக்கிற காளிப்பறையிலேயே பார்த்துக்கலாம், கட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து கோயிலே போய் கட் பண்ணிட்டு வந்துடுவோம், நானும் ஜேசியும். அதனால் கோயிலுக்கே போயிட்டோம். கடற்கரை பார்த்துக்கூடி தான் வந்தோம். கடல் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து தீச்சட்டி இறக்குற இடம். அப்படி ஒரு புகை மண்டலமாக இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக தீச்சட்டி இறக்கிருப்பாங்க. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டாங்க போல். ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்துமே ஈவினிங் வரைக்கும், அடுத்த நாள் ஈவினிங் வரைக்குமே செட்டு வந்துகிட்டே இருக்குது. தீச்சட்டி இறக்கிட்டே இருக்காங்க. அந்த இடமே புகை மண்டலமாக இருந்துச்சு. மூச்செல்லாம் திணறிச்சு. அப்படியே நின்னோம். அப்புறம் வந்து கடல் பக்கத்தில் கொட்டடிக்கிற சவுண்டு கேட்டுச்சு. தப்பட்டை போட்டு அடிச்சிட்டு கிடந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு எட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஜேசியும் பக்கத்தில் போனோம். அப்போவுமே அந்த நேரம் வரைக்குமே செட்டு அடிச்சிட்ருக்கு. இங்கே பாருங்கள், இன்னுமே வந்து காலி ட்ரெஸ்லாம் கலட்டாமல் கொஞ்சம் பேர் வராங்க. இவங்களாம் வந்து லேட்டாக வந்தவங்க போல் கோயிலுக்கு. அதனால் வந்து இதுக்கப்புறமா தான் அந்த ட்ரெஸ்லாம் கழட்டுவாங்க போல். அதனால் அப்படியே சுற்றிட்டு இருந்தாங்க அந்த ட்ரெஸ்ஸோட. அவ்வளோ மக்கள் இருந்த இடத்துல கொஞ்சம் தான் மக்கள் இருக்குன்னு சொல்லி பார்க்காதீங்க. மொத்த மக்களுமே எங்கே போயிடுச்சு? கோயில் பக்கத்தில் போயிருச்சு. கூட்டத்தில் நெரிச்சிட்டு நிற்காங்க. காப்பு எப்படா கட் பண்ணுவோம், எப்படா வீட்டுக்கு ஓடுவோம், அந்த மாதிரி. நாங்களும் சப்பரம் வர லேட்டாகும், அதுக்காட்டி கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடல் பக்கத்தில் போனோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ குப்பை கூளம் கிடக்கு பாருங்கள். தீச்சட்டி இறக்குன இடம், அப்புறமா ட்ரெஸ்ஸெல்லாம் கழட்டி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து வேஸ்ட்லாம் போய் போட்டாங்க. இதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுவாங்க பாருங்கள் நம்மளோட தூய்மை பணியாளர்கள். அவங்களுக்கு தான் ரொம்பவே கஷ்டம். ஏன்னா வந்து அவ்வளோ கலீஜாக்கி போட்டிருக்காங்க கடற்கரையே. எப்படி தான் க்ளீன் பண்ணுவாங்கன்னு தெரில. பாவம் தான். நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். நம்மளோட இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம தான் கொஞ்சம் ஒதுக்கி டஸ்ட்பின்லலாம் கொண்டு போட்டு வரணும். ஆனால் மக்கள் எங்கே கேட்காங்க? டாய்லெட்டையும் நாசம் பண்ணி வைக்கிறாங்க, வெளியவும் நாசம் பண்ணி வைக்கிறாங்க. ரொம்பவே மோசம். நம்ம திருந்தினா தான் எல்லாமே நடக்கும். அதை எங்கேயுமே சொல்ல முடியாது. வாங்க செட்டை பார்ப்போம்.
இவங்க எந்த ஊர் செட்டுக்காரங்கன்னெலாம் தெரியாது. சூரசங்காரம் முடிஞ்சு ஒரு நாள் கிட்ட ஆகுன மாதிரி ஆயிட்டு, அப்படினாலும் செட்டு போட்டு அடி அடின்னு அடிக்க சொல்லிட்டே இருந்திருப்பாங்க போல். அந்த தாரத்தப்பட்டக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க பாவம். கரெக்டாக நான் காட்டிட்டு இருக்கும்போது ஒரு போலீஸ் வந்தாங்களா, அவங்க வந்து கரெக்டாக விரட்டி விட்டாங்க. ஓடுங்க ஓடுங்க போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒருத்தர் வாயால் சொல்லிட்டு போகிறான், அதில் இருக்கிற ஒரு பையன் செட்டு அடிச்சிட்டு இருந்த பையன் சொல்லிட்டு போகிறான், அப்போவே வந்திருக்க மாட்டீங்களா சார், இவெல்லாம் எங்களை பாடாப்படுத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். கேட்டோன்னே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, பாவம்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு. பாவம் தான், என்ன பண்ணுறது, தொழில் தானே, செஞ்சு தானே ஆகணும். கொஞ்ச நேரம் கடல் நின்று வேடிக்கை பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி நம்ம கோயில்கிட்ட போயிடுவோம், அங்கே போய் சப்பரம் வந்துட்டா கொடி இறங்கிட்டா பார்த்துட்டு காப்பு வெட்டிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் வண்டியை வந்து இங்கே பார்க்குக்கிட்டே விட்டுட்டோம். ஏன்னா இங்கேருந்து நம்ம வண்டியை கொண்டு போக முடியாது இருக்கிற கூட்டத்தில், அதனால் விட்டுட்டோம். இங்கே பாருங்களேன், இதை பார்த்து ரொம்பவே கஷ்டமாயிட்டு. இதில் வந்து மூங்கில் கம்பு நெட்டி மேலே வந்து போகஸ் லைட்லாம் வச்சுருக்காங்க. கரண்ட் வந்து பாஸ் ஆகிட்டு இருக்கு அதில். இதுக்கு கீழே வந்து தீச்சட்டியெல்லாம் கொண்டு போட்டு அப்புறம் அந்த பெட்டியெல்லாம் போட்டு எரிச்சிட்ருக்காங்க. அதில் பட்டு அந்த கம்பில் எரிஞ்சு என்ன ஆகும்னே தெரில. நம்ம மக்கள் ரொம்பவே அறிவு கெட்டத்தனமாக நடந்துக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த வண்டியில் வந்து ஒரு ரைஸ் வாங்கினா ஒரு ரைஸ் ஃப்ரீன்னு போட்டுருந்துச்சி. சரி வாடா போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரைஸ் 30 ரூபாய்க்கு ஒரு 30 ரூபா கொடுத்துட்டு இன்னொரு ரைஸ் ஃப்ரீயாக வாங்கிட்டோமா. வாங்கிட்டு அப்படியே நடந்து சாப்பிட்டுட்டே போனோம். குட்டீஸ் ஒரு கூட்டு போகல, அதனால் ஐஸ் வாங்கி சாப்பிட்டாச்சு. குட்டீஸ் கூட்டு போனால் கண்டிப்பாக வாங்கணும்.
குலவை மட்டுமே பிடித்தமானது. நாமெல்லாம் குலவை போட்டுட்டு அம்பிகை மனசுல வேண்டுவோம்.
ஒரு வழியாக நெரிச்சு தள்ளி கோயில்கிட்ட போயிட்டு வந்த கூட்டம் பார்த்தீங்களா, அது கரெக்டாக கோயில் பக்கத்தில் கொடி இறங்குறத அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குமா, அது கூடி பார்த்தோம். நான் சூப்பராக கொடி இறங்குறதை நான் இந்த வாட்டி தான் பார்த்துருக்கேன். அப்புறமா வந்து கடகடன்னு காப்பு வெட்டி விட்டாங்க. நாங்களும் உள்ளே கையை விட்டு காப்பு வெட்டிட்டோம். வெட்டிட்டு வீட்டுக்கு வந்தோம். வர்ற வழியில் பாருங்களேன், எப்போ வண்டி போகிற ஸ்பீடை பார்த்தாலே பயமாக இருக்குது, எதுவும் நடக்குமோன்னு. ஏன்னா போன வருஷம் வந்து 3 ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, 3 பேர் டெத் ஆகிட்டாங்க இந்த ஏரியாவில் தான். ஏன்னா அவ்வளோ ஸ்பீடு. இவ்வளோ நாள் விரதம் இருக்காங்க, அந்த லாஸ்ட் நாள் காப்பு வெட்டிட்டு மெதுவாக வீட்டை பார்த்து போக வேண்டியதானே, எதுக்கு தான் ஸ்பீடாக போகிறாங்கன்னே தெரில. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.